அது சொந்த தாய் மாமா தான் கல்யாணம் பண்ணி குடுத்தாங்க. ஆனா அவருக்கு எல்லா கெட்ட பழக்கமும் இருக்கு. குடிப்பாங்க, அந்த கஞ்சா அடிப்பாங்க, போதை போ மாத்திரை, அந்த ஊசி போடுவாங்க. அவன் எங்கன்னா பார்த்தானே ரோட்ல அடிச்சு அம்மனமாவே ஆக்கிடுவான் மேம்.
உங்க பொண்ண ஸ்கூல்ல போய் பார்க்க போனதுக்கா?
ஆமா.
பொண்ணு வந்து அந்த போலீஸ்காரர்கிட்ட என்ன சொன்னாமா?
இங்கெல்லாம் தொட்டாங்க, இங்க தொட்டாங்க, இங்கெல்லாம் தொட்டாங்க. ஜூஸ் குடுத்தாங்கம்மா அப்படின்னு சொன்னான். அந்த ஜூஸை நான் மட்டும்தாம்மா குடிச்சேன். ஆனா மறுநாள் நான் மத்தியானம் தான் ஏஞ்சேம்மா. ஏஞ்சோடனே எனக்கு உடம்பெல்லாம் வலியா இருக்குதுமா அப்படின்னு என் புள்ள சொல்லுது.
ஒரு அப்பா அப்ப ஜூஸ குடுத்து பெத்த மகளுக்கு இந்த அநியாயம் நடக்கும்போது உங்க மாமியாரும் அந்த வீட்ல தானே இருந்திருக்கு.
இது மாரி பண்றாரு அப்படின்னு சொன்னதுக்கு அவ சொல்றாளாம், இதெல்லாம் சகஜமா?
அப்பாவே இருந்தாலும் அவர் தப்பா பண்றாருன்னு இவ கேட்டிருக்கா குழந்தை.
ஆமா. நார்மலா சப்பாங்கல் போட்டு உட்கார முடியல குழந்தையால. இப்படி போட்டு இப்படிதான் உட்காருவா. பதிமூணு வயசு குழந்தைக்கு பேமஸ் போட்டு வச்சிருக்க. அந்த ஒண்ணுக்கும் மோசனுக்கும் என்ன வேதனை படுவா தெரியுமா? நாங்க திருவொற்றியூர் ஸ்டேஷன் வாசல்ல நிக்கிறோம். அவங்க சொன்ன வார்த்தை, உன் புள்ள நான் செத்தா போயிடுச்சு, புள்ளிய வாங்கிக்கிச்சு, இல்ல இல்ல போயிட்டு காலையில வாங்கம்மா, எந்த ஸ்டேஷன்ல இருந்தாலும் சரி வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சது அந்த ஒரு வார்த்தை மட்டும் தானா? போலீஸுக்கு எதுக்கு படிக்கிறாங்க? இந்த ஒரு வார்த்தை கத்துக்கிறதுக்கு தானா? அதை நாங்களே போய் கத்துக்கலாமே, நாங்களே பேசுவோமே. இன்னும் எத்தனை சின்ன பிள்ளைங்களை செத்த பிறகு அந்த வெயிட் பண்ண வார்த்தையை நீங்க அதுல இருந்து எடுத்து எடுப்பீங்க?
ஏஜென்ட் அட்டன் பண்ணதுல இருந்து என் பிள்ளைக்கு செக்ஸ் டார்ச்சர் கொடுத்துருக்கா சொந்த அப்பனும் பெரியப்பனோட புள்ளையும். அந்த இடம் ரொம்ப நாஸ்தி ஆயிடுச்சு சரிங்களா? என் பிள்ளைக்கு.
பிரச்சனைகள் எல்லாருக்குமே வரும். ஆனா பெண்களுக்கு கொஞ்சம் அதிகமாவே இருக்கு. முதல்ல அந்த பிரச்சனையை கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் அதை எப்படி கையாளுறோம், அதுக்காக போராட வேண்டி இருக்கா, தீர்வு என்ன, தீர்வு கிடைச்சதா, இப்படி பல விஷயங்கள் இருக்கு. ஒரு பெண் தன் மகளுக்கு நடந்த கொடுமையை பேசுறதுக்காக தான் இங்க வந்திருக்காங்க. பேசலாம். வணக்கம்.
வணக்கம்மா.
உங்களுடைய திருமண வாழ்க்கையில இருந்து ஆரம்பிக்கலாம். சொல்லுங்கம்மா, என்ன படிச்சிருக்கீங்க?
நான் ரொம்பலாம் படிக்கலம்மா, டென்த்து வரைக்கும் தான் படிச்சிருந்தேன். டென்த்தில் பாதியிலே தான் மேரேஜ் பண்ணிட்டேன். அது சொந்த தாய் மாமா தான் கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. கல்யாணம் பண்ணி பதினாலு வருஷம் ஆயிடுச்சு. எனக்கு மூணு பசங்க ஆயிடுச்சு. ஆரம்பத்துலேருந்தே எனக்கு எனக்கும் எங்கள் வீட்டுக்காருக்கும் தகராறுலேயே வாழ்க்கை ஓடிட்டே இருந்தது.
வயசு வித்தியாசம்?
எனக்கு பதினஞ்சு வயசு, அவருக்கு அப்போ வந்து இருபத்தஞ்சி வயசு இருக்கும். அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டில் தான் மேரேஜ் பண்ணாங்க. கன்சீவ் ஆனதுலேருந்தே என் மேலே சந்தேகம் தான் மூணு பிள்ளைக்குமே. இந்த பிள்ளைங்க எனக்கு இல்லை, இந்த பிள்ளைங்க எனக்கு இல்லை, உங்கள் வீட்டில் உங்கள் வீட்டிலன்னு சொன்னேன். நானும் ஆமாம் ஆமான்னு ஃபஸ்ட்டு இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தேன். ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் நானும் இல்லை இல்லைன்னு சொல்லுவேன், நீ ஆமாம் ஆமாம் நீயே சொல்கிற, சரி ஆமாம் இருந்துட்டு போட்டோம், நீ வேண்டான்னு ஒது ஒதுக்குற, சரி இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அம்மா வீட்டில் வந்துடுவேன். மூணு மாதம் கழித்து நான் கடைக்கு எங்கன்னா போகணுன்னா அவர் எங்கன்னா பார்ப்பாரு, ரோட்டில் நின்று பார்த்து இதுமாரி நான் யாரும் இல்லாத மாதிரி அனாதையாக இருக்கேன், நீ கொஞ்சம் வந்துரு ஜான்சி அப்படின்னு காலில் விழாத குறையா ரோட்டில் பார்த்து கெஞ்சுவார். சரி மாமா தானே அப்படின்னு சொல்லிட்டு நானும் மனசு இறங்கி வீட்டில் யார்கிட்டயும் சொல்லாமல் நானும் அவர் கூட கூப்பிட்டாருன்னு சொல்லிட்டு உடனே பசங்கெல்லாம் கூட்டிகிட்டு போயிடுவேன்.
அவர் என்ன வேலை பார்த்தாருப்பா?
அவர் வந்து வெல்டிங் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க மேம். வெல்டிங் வேலை பார்ப்பாங்க. ஆனால் அவருக்கு எல்லா கெட்ட பழக்கமும் இருக்குது. இந்த குடிப்பாங்க, அந்த கஞ்சா அடிப்பாங்க, அதான் இல்லாத பழக்கமே இல்லை. இது
குடி, கஞ்சா மட்டும்தானா? இன்னும் எல்லாமே இருக்கு.
போதை போ மாத்திரை, அந்த ஊசி போடுவாங்க, இந்த இந்த இடத்துல ஊசி போடுவாங்க, அது அந்த மாத்திரை டேப்லெட் மாதிரி இருக்கும், அது அந்த ஜுர மாத்திரை மாதிரி இருக்கும், அது போடுவாங்க, நாக்கு கீழே வச்சுப்பாங்க. அது வச்சு ஒரு கொஞ்ச நேரத்துக்கு ஒரு மாதிரி ஆகிடும், மென்டல் மாதிரி ஆகிடுவாங்க. வீட்டில் இருக்கிற ஆமாம் கிடைக்குது.
எல்லாமே ஈஸியா கிடைக்குது அப்போ அவருக்கு.
கேட்டால் எங்கே வாங்கின, எப்படி உனக்கு கிடைச்சிதுன்னு கேட்டால் அந்த முனையில் இருக்குது, இந்த முனையில் கொடுத்தாங்க. ஆனால் அந்த ஏரியாவில் போலீஸ் ரவுண்ட்ஸில் எனி டைமும் இருக்கும். ஆனால் எப்படி உனக்கு கொண்டு எப்படி கிடைக்கிது, போலீஸில் மாட்டலையா? யார் நானாக கேட்குறது, போலீஸ் வருது இல்லை போலீஸில் நானே உன்னை மாட்டி விட்டேன் என்ன பண்ணுவேன்னா உன்னை கொலை பண்ணிடுவேன் அப்படி என்ன மிரட்ட. நான் சிரிச்சுக்கிட்டே பேசுனால சிரிச்சுக்கிட்டே அவர் சொல்லுவார், சரி இதெல்லாம் சரி இப்படி இவர் பண்ண போகிறாரா, சும்மா தானே பேசுகிறோம் அப்படின்னு சொல்லி நான் கேர்லெஸ்ஸாக இருந்துட்டேன்.
இவர் இப்படி போதை மாத்திரை எடுத்துக்கிறாருங்கிறத வீட்டுல யாரும் கேட்கலையா தப்புன்னு?
யாரும் கேட்க மாட்டாங்க. கேட்டால் இவர் வந்து அவங்கள அடிச்சிடுவாங்க, ரொம்ப பயங்கரமாக அடித்து தையல்லாம் போடலாம் வச்சுருக்காங்க. அதனால பயந்து யாரும் கேட்க மாட்டாங்க. நான் இதுமாரி போய் சொன்னேன்னா, ஐயோ உன் புருஷன்கிட்டயா நான் வரவே மாட்டேன், பேச்சே வச்சுக்க மாட்டேன், எது இருந்தாலும் நீ மேலே இருக்க அவங்க அண்ணன்கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லிடுவாங்க. இவர் ராஜ்யம் தான் அந்த வீட்டில். அதனால ஐயோ எனக்கு வே சனியனே எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக மூணு பிள்ளைங்களை இட்டுட்டு அம்மா வீட்டுக்கு வந்துட்டேன். அம்மா வீட்டுக்கு வந்து லாஸ்ட் அம்மா கூட தான் இருந்தேன்.
மூணு பிள்ளைங்கன்னா பையன் எத்தனை, பொண்ணு எத்தனை?
ஒரு ரெண்டு பொண்ணு ஒரு பையன் இருக்காங்க. பெரியவங்க படிக்கிறாங்க, ரெண் மூணு பேருமே படிக்கிறாங்க. பெரியவங்க வந்து நைன்த்து படிக்கிறாங்க, சின்ன இப்போ பாப்பா வந்து எயித்து படிக்கிறாங்க, பையன் வந்து சிக்ஸ்த்து படிக்கிறான். மூணு பசங்களுமே என் கூட தான் இருந்தாங்க. நல்லா படிக்கிற பசங்க மூணுமே. மறுபடியும் நான் போய் நல்லா வ இருந்தேன். ஒரு ஒரு வாரம் நல்லா பார்த்துட்டு இருந்தாங்க, எந்த பழக்கமும் இல்லை. திருப்பி ஒரு வாரம் கழித்து மறுபடியும் அதே ட்ரிங்க்ஸ் எல்லாம் எடுத்துட்டு இந்த இந்த கையில் கத்தி வச்சு வெட்டி அஞ்சு தையல் போட வச்சாங்க.
உங்களுக்கா?
ஆமாம், அந்த போதை இந்த ஊசி எல்லாம் போட்டோன்னே கையில் அஞ்சு தையல் போட வச்சாங்க.
ஏன்?
ரொம்ப டார்ச்சரு, எனி டைமே டார்ச்சர் அனுபவிச்சேன். சொல்ல முடியாத அளவுக்குலாம் ரொம்ப டார்ச்சர் அனுபவிச்சுட்டேன். இப்போ சொல்லாமல் கொள்ளாமல் நம்ம வீட்டை விட்டு வெளியே வந்துட்டோமே, இப்போ ரெண்டாவது அங்கே போக முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வேதனைப்பட்டுட்டு இருந்தேன். அப்புறம்
உங்களுக்கு அவர் மேல ரொம்ப பாசம் இல்ல?
ரொம்ப பாசம் வச்சேன். நான் லவ் பண்ணனால ரொம்ப பாசம் வச்சேன். இப்படி பண்ணுவாங்க நான் எதிர்பார்க்கல. சரின்னு சொல்லிட்டு எப்படியும் அங்கங்கன்னு போய் அம்மா காலில் விழுந்து மன்னிச்சிருமா, இனிமேட்டு ஒழுங்கா இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் அம்மா வீட்டில் சேர்ந்துட்டேன். நான் இந்த ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பாப்பா வந்து என் கூட தான் இருந்தாங்க மூணு பேரும். எங்கள் மாமியார் நடுவில் வந்து எனக்கு பொம்பளை பிள்ளையே இல்லைம்மா, நீ இப்போ ஒரு பொம்பளை பிள்ளைய கொடு, இல்லை நான் நல்லா பார்த்துக்கிறேன், எந்த பிரச்சனையும் வராது, பிள்ளைக்கு எல்லாமே நானாக இருக்கேன், நீ பயப்படாத, நீ எனக்கு என்னை நம்பி கொடு, அந்த குழந்தைக்கு எது இருந்தாலும் நான் தான் பொறுப்பு அப்படின்னு எங்கள் வீட்டாண்ட வந்து சொல்லி அந்த ஒரு புள்ளைய வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க.
நீங்க அவர்கிட்ட இருந்து பிரிஞ்சு எத்தனை வருஷம் ஆச்சு?
ஆறு வருஷம் ஆயிடுச்சு. சரி இவங்க கேட்குறாங்களே அப்படி எப்போ கூட எங்கள் வீட்டில் சொன்னாங்க, நம்பி கொடுக்காதடி, எதனா ஒன்று ஆயிட போகுது அப்படின்னு. அம்மா இவ்வளோ சொல்கிறாங்களேம்மா அப்படின்னு எங்கள் வீட்டை பேச்சு கேட்காம நான் கொடுத்தேன்.
இந்த ஆறு வருஷம் உங்க கணவர் உங்ககிட்ட பேச முயற்சி எடுத்தாரா? பேசினாரா?
இல்லை இல்லை.
பிள்ளைங்களை வந்து பார்த்தாரா?
ஆஹா இல்லை இல்லை இல்லை
பார்க்கல. பிள்ளைங்க கிட்டயும் அப்பான்ற பாசம் இல்லை. பல் பிள்ளைங்க படிக்கிறதுக்கு ஏதாவது செஞ்சிருக்காரா?
இல்லைங்க மேம், எதுவுமே இல்லை.
எதுவுமே இல்லை.
எல்லாமே எங்கள் தாத்தா எங்கள் பா அப்பா தான்.
கொடுக்கும்போது பாப்பாக்கு வயசு என்ன?
பதினோரு வயசில் கொடுத்தேன் மேம். கொடுத்துட்டுன்னு நான் அவள் போயிட்டா, இட்டுட்டு போயிட்டாங்க. போய் ஒரு ரெண்டு மூணு நாள் ஃபோன் பண்ணி பேசுனாங்க, அவ்வளோதான். அதோட ஃபோன் கீன் எதுவுமே வரல, டச்சே இல்லை என் கூட பாப்பா அப்படின்னு நான் சொல்லிட்டேன்.
பட் உங்களுக்கு தேடும்ல, நீங்க தானே பிள்ளைய இவ்வளோ கஷ்டத்துலயும் கணவர் கொடுமை பண்ணாலும் நீங்க தான் வளர்த்துருக்கீங்க.
ஆ
நீங்களும் அடிக்கடி ஃபோன் பண்ணி எப்படி இருக்கா என்னன்னு கேட்கணும்.
நம்ம ஃபோன் எடுக்க மாட்டாங்க மேம். இல்லை நம்ம பேசுகிறோன்னா அந்த பிள்ளைய எதனா டார்ச்சர் பண்ணுவாங்க, அடிப்பாங்க, திட்டுவாங்க, அதுமாரி எதனா பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
அவங்க இவ்வளோ டார்ச்சர் பண்றாங்கன்னா நீங்க பேசாம உங்க மகளை திருப்பி கூட்டிட்டு வந்துரு.
இந்த வருஷம் தான் ஏஜ் நான் அட்டன் பண்ணி ரெண்டு, அது கூட என்கிட்ட சொல்லலை. ஏஜ் நான் அட்டன் பண்ணிடுச்சு பாப்பா வந்து பாருங்கன்னு கூட என்கிட்ட சொல்லலை.
உங்க மகளை வந்து நீங்க உங்க கணவர்கிட்ட விடும்போது பதினோரு வயசு.
ஆமாம்
ஆஹ் அப்போல இருந்து அதுக்கப்புறம் உங்ககிட்ட பேச்சையும் கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சாச்சு.
ஆமாம்
ஒரு பெண் குழந்தையாவது அவங்க நல்லா வளர்த்துக்கிட்டோம் அப்படிங்கிறதுக்காக நீங்க அவங்க போக்குல விட்டுட்டீங்க.
ஆமாம் நானாக விட்டுட்டேன். ஆமாம், இப்போ எதுவுமே பேசிக்கல.
நீங்களும் பேசவே இல்லை. ஸ்கூல்ல போய் பார்க்க முடிஞ்சுதா?
அம்மா போய் இல்லை, என்னால் போக முடியல மேம். நான் போனேன்னா அவன் எங்கன்னா பார்த்தானா என்னை ரோட்லேயே அடிச்சிடுவான். ரோட்டில் அடித்து அம்மனமாகவே ஆக்கிடுவான் மேம். அதனாலே அது அந்த என்னை அடித்து அம்மனமாக்குனா சொல்லிட்டு நான் திருவொற்றியூர் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் எத்தனை தடவை கொடுத்துருக்கேன்.
என்னம்மா இப்படி சொல்றீங்க சிம்பிளா? உங்க பொண்ணை ஸ்கூல்ல போய் பார்க்க போனதுக்கா?
ஆமாம், அதுக்கே க கம்ப்ளைண்ட் எடுத்துக்கவே இல்லை அந்த மகளிர் ஸ்டேஷனில்.
ஆ?
ஸ்டேஷனில் ஈஸியாக ஒரே ஒரு வார்த்தை சொல்லி அனுப்புகிறாங்க. அம்மா இங்கே மகளிர் போலீஸே இல்லைம்மா, இந்த டைமில் இங்கே வந்திருக்கீங்க, போயிட்டு காலையில் வாங்கம்மா. அப்போ நான் தான் கேட்குறேன்னா, எப்போ போனாலும் அந்த ஸ்டேஷன்லேயும் சரி, எந்த ஸ்டேஷன்ல இருந்தாலும் சரி, அவங்க இல்லை இவங்க இல்லை, வெயிட் பண்ணு, அந்த ஒரு வார்த்தை தானே அவங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சது. அந்த ஒரு வார்த்தை மட்டும் தானா? போலீஸுக்கு எதுக்கு படிக்கிறாங்க? இந்த ஒரு வார்த்தை கற்றுக்கிறதுக்கு தானா? அதை நாங்களே போய் கற்றுக்கலாமே, நாங்களே பேசுவோமே.
உங்க கணவர்னு சொல்ற அந்த நபர் அடிக்கும்போது சுத்தி எல்லாரும் இருப்பாங்க தானே?
எங்கள் வீட்டில் இருபது பேர் போனாங்கம்மா.
ம்.
இருபது பேர் அவனை பிடிக்க முடியல. அவன் பண்ணி கணக்கில் இருந்தான், பிடிக்கவே முடியல அவனை, அந்த அளவுக்கு இருந்தான் அவன்.
பட் நீங்க சொல்ற இதுவே எனக்கு ரொம்ப கொடுமையா இருக்கு. இப்படி பண்ணவங்கிட்ட நீங்க குழந்தைய அஞ்சு நிமிஷம் கூட விட்டுட்டே வந்திருக்க கூடாது. அவன் எவ்வளவு கொடூரமானவன்றதுக்கு நீங்க சொல்ற இந்த ஒரு விஷயமே பெரிய சாட்சி. அதுவும் இது அவனை பெத்த தாயும் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க, தட்டி கேட்கல.
இந்த திருவொற்றியூர் ஆமாம், யாருமே தட்டி கேட்க மாட்டாங்கம்மா. இதோட அந்த சனியன் பக்கமே போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம்.
வந்து இந்த ப போன மாதம் பதினேழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை என் பொண்ணும் அவங்க ஆயாவும் வீட்டாண்ட வராங்க. மாரி அந்த பொண்ணு அவங்க அக்காவையும் தம்பியும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிச்சு அப்படின்னு சொல்லிட்டு, சரி புள்ள ஒன்றா இருந்த பிள்ளைங்க ஏதோ வந்தது அப்படின்னு சொல்லிட்டு நான் பாப்பா ஒண்டி உள்ளே சேர்த்துட்டு எங்கள் மாமியார் வெளியே தான் உக்காந்துருந்தா. இவ வெளியே உக்காந்துருந்தவர் அவ்வளோதான், ஆளை காணோம் இவளை. எங்கே இந்த பொண்ணு எதனா சொல்லிட போகுது அப்படின்னு பயந்தாலா என்னவோ தெரியல, சொல்லாமல் கொள்ளாமல் அவள் பாட்டுன்னு ஓடிட்டா. சரி, அப்போ கூட பாப்பா இப்படி நடந்த சம்பவம்னு எதுவுமே என்கிட்ட சொல்லலை, ஒரு வார்த்தையுமே மூச்சே விட்டுக்கல பாப்பா என்கிட்ட. ஒரு ஆறு ஏழு மணி போல் இருக்கும். குழந்தையோட அப்பா வந்தான். நான் கதவு சாத்திட்டு மேலே ஜபம் பண்ண போயிட்டோம். வந்து கதவெல்லாம் எட்டி ஒதிச்சு கதவெல்லாம் உடச்சிட்டான். அந்த வாஷிங் மிஷினு ஃப்ரிட்ஜு எல்லாமே உடச்சிட்டான். உடச்சிட்டு உடச்சிட்டு அங்கே இருக்க ஏரியா ஜனங்கள்லாம் யாரும் இல்லை, அந்த பொண்ணு மூணு குழந்தைங்க தான் இருக்குது. வந்தால் உன் பொண்ணு வந்தால் இட்டுட்டு போ, நீ தேவையில்லாத இங்கே பிரச்சனை பண்ண நான் அப்புறம் அவ்வளோதான் உன் மண்டை கிழிச்சு அனுப்புவோம் ஏரியா ஜனங்க சொல்லுச்சு.
ஒரு கணவன் மனைவியே இருந்தாலும் அந்த பொண்ணை போட்டு ஒரு கணவனை அடிக்கிறான் அப்படின்னா சுத்து வட்டாரத்துல இருக்கிறவங்க ஏன் கேள்வி கேட்கணும்?
கேட்கணும்.
கேட்டா கூட அந்த அநியாயம் அங்க நடக்காது.
ஞாயிற்றுக்கிழமைனா எங்கள் வீட்டாண்ட சரக்கு ஓடுவோன்னு சொல்லிட்டு எப்பயுமே ரவுண்ட்ஸ் போலீஸ் வருவாங்க. அவங்கள கூப்பிட்டு இதுமாரி கதவை உடச்சிட்டான் அப்படின்னு பேசும்போது உள்ளெல்லாம் வந்து பார்த்தாரு. பார்த்துட்டு இவங்க யார் இவங்க யாருன்னு கேட்க சொல்ல, இவங்க எங்கள் அம்மா, இது என் பசங்க அப்படின்னா அவர்கிட்ட தான் பாப்பா எல்லாம் நடந்த விஷயத்துமே எல்லாத்தையுமே சொல்லி அழுவுற அவளே. அவக்கு அவர்கிட்ட சொல்லி அழும் போதே எனக்கே தெரியும் இதுமாரி அவன் பண்ண பண்ணியிருக்கான் பிள்ளைய. நான் கேட்குறேன், ஏன்டி இவ்வளோ நாள் என் இவ்வளோ நேரம் என் கூட இருந்தியே, ஒரு வார்த்தை கூட ஏன்டி என்கிட்ட சொல்லலை அப்படின்னு கேட்டாம்மா, நீயும் நானும் சொல்லி உன்கிட்ட, நீயும் யார்கிட்டயும் எதுவுமே சொல்லலைன்னா நான் என்னம்மா பண்ணுறது, எனக்கு பயம், அதனால நான் சொல்லலை. இப்போ அவர்கிட்ட வந்து எப்படி சொன்னால், அவர் போலீஸ்காருமா, அதனால நான் அவர்கிட்ட தைரியமாக சொல்லிட்டேன். அவரு என்னை தனியாக கூப்பிட்டு, அம்மா இது இப்படிப்பட்ட விஷயம், இதை நாங்கள் எதுவும் பண்ண முடியாது, நீங்கள் மகளிர் போலீஸுக்கு போம்மா அப்படின்னு சொல்லி.
பொண்ணு வந்து அந்த போலீஸ்காரர்கிட்ட என்ன சொன்ன?
அவருன்னா இங்கெல்லாம் இங்கெல்லாம் தொட்டாங்க, இங்கே தொட்டாங்க, இங்கெல்லாம் தொட்டாங்க, இதுப்பா எனக்கு பிடிக்கலப்பா அப்படின்னு நான் சொல்கிறேன், நீ என்னைக்கா இருந்தாலும் நீ எனக்கு குழந்ததாம்மா அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ்ஸு உள்ளெல்லாம் கை வச்சு தொட்டாங்க, இங்கெல்லாம் தொட்டாங்க அப்படின்னு அவங்கக்கிட்டேயும் சொல்லுறா பாப்பா. பேட் டச் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லுறா பாப்பா. சரிங்களா? அதுக்கு எல்லாமே கேட்டு ஆ அதெல்லாம் நான் சொல்லி கொடுத்து தான் வளர்த்தேன்.
குழந்தைக்கு ஆனா தெரிஞ்சிருக்கு குட் டச் பேட் டச். அப்பாவே இருந்தாலும் அவர் தப்பா பண்றாருன்னு இவ கேட்டிருக்கா குழந்தை.
ஆமாம், அவங்ககிட்டயும் சொல்லியிருக்கா, பா நீங்கள் இது தொடுறது பேட் டச்சாக இருக்கே, என்னை தொடாதீங்க அப்படின்னு நான் அவ்வளோ சொல்லியிருக்கும் போது, நீ என்னைக்கு இருந்தாலும் எனக்கு குழந்ததாம்மா அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி திருப்பி அதே நீ தான் அந்த இடத்துலயே நீ கை வச்சிருக்கீங்க. அதனால் சைல்ட் லைன் கால் பண்ணி நடந்த எல்லாத்தையுமே நான் டீட்டெயிலாக சொன்னேன். அவங்க என்ன சொன்னாங்க, அம்மா உடனே உங்களுக்கு எங்கள் உதவி வரும், நீங்கள் வெயிட் பண்ணுங்க. வீட்டுக்கு வந்தோடனே ஒரு பன்னெண்டு மணி போல் ஃபோன் வந்தது எனக்கு.
சைல்ட் லைன்லேருந்து இனிமேல் நீங்கள் திருவொற்றியூர் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க அப்படின்னு.
உங்களுக்கு தெரிஞ்சது சைல்ட் லைன் ஹெல்ப்லைன் நம்பர்லாம்.
ஆ பத்து தொண்ணூற்றி எட்டுனாலே அங்கங்கே ஸ்டிக்கர் போட்டு ஒட்டி வச்சுருக்காங்களே. திருவொற்றியூர் ஸ்டேஷனுக்கு அவங்க சொன்ன உடனே அஞ்சே நிமிஷத்தில் நாங்கள் திருவொற்றியூர் ஸ்டேஷன் வாசலில் நிற்கிறோம். நின்று உள்ளே போய் கம்ப்ளைண்ட் பிள்ளைய கூட்டிகிட்டே போகிறேன். இனிமேல் இப்போ ஆயிடுச்சுமா, ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், ரகசியமாக போய் அந்த அம்மா கிட்ட சொல்லி விஷயத்த சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணணும்மா. வெயிட் பண்ணுமா, இன்ஸ்பெக்டர் அம்மா இல்லை. அவங்க சொன்ன வார்த்தை வெயிட் பண்ணு, இப்படிதான் வெயிட் பண்ணு, இன்ஸ்பெக்டர் அம்மா இல்லை வரட்டும், வந்து என்ன ஏதுன்னு நான் விசாரிக்க சொல்கிறேன், வெயிட் பண்ணு. வெளியே வ எல்லாம் வெளியே உக்காந்துக்கிறாங்க. வெளியே வந்தம்மா வெயிட் பண்ண சொல்கிறாங்கம்மா, கொஞ்ச நேரம் இருங்கம்மா அப்படின்னு நான் சொல்லிட்டேன். பன்னெண்டு மணிக்கு நாங்கள் போனோம், ஒன்று ஆயிடுச்சு. திருப்பி உள்ளே போகிறேன், அம்மா நாங்கள் பன்னெண்டு மணிக்கு வந்தோம்மா, வெயிட் பண்ண சொன்னீங்க, டைம் ஒன்று ஆயிடுச்சுமா, இன்னும் என்னம்மா வெயிட் பண்ண, எத்தனை நாள் வெயிட் பண்ணிருந்துமா நாங்கள் அப்படின்னு நான் கேட்ட உடனே அவங்க என்ன சொன்னாங்கம்மா, வெயிட் பண்ண, அதோட எந்த விஷயத்தோட எனக்கு முக்கியமான வேலை ஒன்று இருக்குது, சிஸ்டமில் என்னமோ ஏற்றணுமா, டைப் பண்ணிட்டு இருக்காங்க, அதனால எனக்கு அந்த வேலை தான் எனக்கு முக்கியம். உன் புள்ள நான் செத்தா போயிடுச்சு, புள்ளியா வாங்கிக்கிச்சு, இல்லை இல்லை வெயிட் பண்ணு முடிச்சுட்டு வரேன். அப்போது நான் இப்படி பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு வெளியே வந்து எங்கள் அம்மாட்ட சொன்னேன். எங்கள் அம்மா அழுவுது, கத்தி அழுவுது, இப்படிமே பண்ணிட்டானே, நான் அவங்க அப்போவே சொன்னமே போவாத விடாத விடாத நீ கேட்டியாரு. நான் என்ன சொன்னேன், என் மேலே தான் தப்புமா, நான் எதனா தான் பண்ணிக்கணும்னு. அப்போ தான் எனக்கு இந்த மூளைக்கு எட்டுச்சு. ரெண்டு பேர் மேலே நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன், யாரோ குழந்தையோட அப்பா மேலேயும் பெரியப்பா புள்ள மேலேயும் அண்ணன் முறையாவது அவன் மேலேயே நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்.
ரெண்டு பேருமே குழந்தைகிட்ட தப்பா நடந்திருக்காங்க.
ரெண்டு பேருமே, ஆமா ரெண்டு பேர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன். ஆனா ஒருத்த மேல இவங்க கம்ப்ளைண்ட் எடுத்துக்கல. கேட்டா இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இன்ஸ்பெக்டர் மாட்ட பாப்பா பேசணும் அப்படின்னு சொன்னாங்க. சரி பாப்பாவே உள்ள கூட்டின்னு வந்து விட்டேன். பாப்பா இங்க அவங்க பக்கத்துல உட்காந்துட்டு இருக்கு, எதிர்க்க நானு, எங்க அக்கா என் பக்கத்துல. பாப்பாட்ட எல்லாம் விசாரிச்சுட்ட பிறகு பாப்பா எல்லா டீட்டெயிலும் சொல்லிட்டானா. தீபாவளிக்கு முன்னாடி நாள் அவன், அதான் அண்ணங்காரன்னு சொல்றேன் பாருங்க, புள்ளைகிட்ட தப்பா நடந்திருக்கான். தீபாவளி கழிச்சு மறுநாள் புள்ள காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுட்டானா. அந்த போலீஸ்காரம்மா என்கிட்ட சொல்றாங்க, அண்ணன் தப்பு பண்ணாமா, அதான் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுட்டானே, மன்னிச்சிடலாம், யார் பிள்ளைக்கு நீ மன்னிப்பு கொடுக்குற, மன்னிச்சிடலாம் அப்படின்னு கேட்டாங்க. அப்பங்காரன் தானம்மா, ஒரு வாட்டி வார்னிங் பண்ணி விட்டலாமா அப்படின்னு சொல்றேன். நான் அதான் கேட்டேன், உங்க பிள்ளைக்கு நடந்தா மன்னிச்சு விட்டுடுவீங்களா, வார்னிங் பண்ணி விடுவீங்களா, இப்படியே தான் நான் கேட்டேன். அதுக்கு அவங்க சொன்ன, அதெல்லாம் நீ பேசாத, உன் புள்ளைய பாத்துக்கோ, நீ அதெல்லாம் நீ என்கிட்ட பேசாத, அப்ப எப்படிம்மா நீ மன்னிச்சு?
அந்த இன்ஸ்பெக்டர் ஒரு பெண், அவங்க இப்படி கேக்குறாங்களா?
ஆமா ஆமா, இப்படிதான் கேட்டாங்க.
குழந்தை முன்னாடியே இப்படி கேக்குறாங்க.
ஆமா, இன்னமும் அவங்க பேர் எனக்கு தெரியல. ஆனா அவங்க மூணு பேரும் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு.
எந்த போலீஸ் ஸ்டேஷன்மா?
திருவெற்றியூர் மகளிர் போலீஸ் ஸ்டேஷன் ஹெச் எயிட்.
அப்பங்கிட்ட பொன் குழந்தைய விட்டது தான் மிகப்பெரிய தப்பாயிடுச்சே தவிர்த்து, அந்த தப்புக்கான நியாயம் கிடைக்கணும், தண்டனை அவனுக்கு கிடைக்கணுங்கிறதுக்காக நீங்க போலீஸ் ஸ்டேஷன்ல கடுமையா போராடி இருக்கீங்க. ஒரு கம்ப்ளைண்ட் எடுக்கிறதுக்கே இவ்வளோ போராடணுமா?
ஆமா, கம்ப்ளைண்டே எடுத்துக்கல.
இல்ல? பதிமூணு வயசு சின்ன பொண்ணு, அந்த பொண்ணுகிட்டயும் போலீஸ் வந்து தனியா கூப்பிட்டு என்கொயரியே பண்ணிட்டாங்க.
பேசிட்டாங்க பேசிட்டாங்க பேசியும் புரோஜனம்.
குழந்தைங்க எப்படி பொய் சொல்ல முடியும் இந்த விஷயத்துல?
ஆ
அதுக்கப்புறம் உங்க மகளை நீங்க தனியா வச்சு விசாரிச்சீங்களா பொண்ணுகிட்ட?
கேட்டேன். கேட்டதுக்கு இப்படிதான் சொன்னான், இங்கெல்லாம் பேட் டச் பண்றாங்கம்மான்னு தான் சொன்னான். நாங்கள் சரி இது வரைக்கும் பேட் டச் மட்டும்தான் பண்ணியிருக்கா சொல்லி அப்படி தான் நாங்கள் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்ததும். சரிங்களா மேம். அப்புறம் பிள்ளையால் ரெண்டு நாள் கழிச்சு பெட்டை விட்டு ஏஞ்சிக்கவே முடியல குழந்தையால. உக்கா வந்து வீட்டில் வந்து நார்மலாக சப்பாங்கல் போட்டு உட்கார முடியல குழந்தையால. இப்படி க இப்படி இப்படி போட்டு இப்படி தான் உட்காருவா. அப்புறம் பார்த்தா ஒன்றுக்கு போக முடியல, மோஷன் போக முடியல, வயிறு வல்ல துடிக்குது புள்ள. ரெண்டு நாள் கழிச்சு ஆராசாரத்துக்கு போனோம், தாய் சேய் நலம் ஹாஸ்பிட்டல். அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போன உடனே எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு டாக்டர் கூப்பிட்டு என்னை காட்டினாங்க. யூஸ் பண்ணால் மட்டும்தான் பிள்ளை, அதுக்காக தான் அந்த வலி பிள்ளைக்கு கொடுத்துருக்கு. அந்த இடத்தையே எனக்கு காட்டினாங்க. டாக்டர் அம்மா சொல்லு, உனக்கு நான் சொல்ல வேண்டியதில்லை, நீ குழந்தை பெத்தவ தானே, இது பாரு அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட காட்டினாங்க. அந்த இடம்லாம் அப்படி இருந்ததுமா. பிள்ளைய கே டாக்டர் அம்மா கேட்குறாங்க, உனக்கு தெரியாம எப்படி இப்படி ஆச்சுன்னா, எனக்கு தெரியல அப்படின்னு அந்த புள்ள அழுவுது. நான் கேட்டேம்மா, உனக்கு எதனா சாப்பிட்ட, நீ ஆகாரம் சாப்பிட்ட பிறகு ஜூஸ் எதனா பால் எதனா கொடுத்தாங்களாம்மா அப்படின்னு. ஆமாம்மா, பத்து நாளைக்கு முன்னாடி ஒரு ஜூஸ் கொடுத்தாங்கம்மா அப்படின்னு சொன்னான். அந்த ஜூஸ் யார் யார் குடிச்சிங்கம்மா தான் நான் கேட்டேன். அதுக்கு பாப்பா சொல்றா, அந்த ஜூஸை நான் மட்டும்தாம்மா குடித்தேன், ஆனால் மறுநாள் நான் மத்தியானம் தான் ஏஞ்சம்மா, ஏஞ்சோன்னே எனக்கு உடம்பெல்லாம் வலியா இருக்குதுமா அப்படின்னு என் புள்ள சொல்லுது.
என்னப்பா இப்படி சொல்றீங்க? ஒரு அப்பா அப்ப ஜூஸ குடுத்து பெத்த மகளுக்கு.
அதுக்கு அவங்க ஆயா கிட்ட போய் இதுமாரி சொன்ன உடனே அவ சொன்னாங்க, அவளை என்ன செய்யுதுன்னு எனக்கு தெரியலங்கம்மா. அவ சொன்னா, நான் எதனா வேலை விட போறேன்னு சொல்லிட்டு நீ இப்படி பொய்யா சொல்லிட்டு இருக்க, உங்க அம்மா மாதிரியே இருக்கலாம் நீ பாக்குற, நீ போ அப்படின்னு. அதுல இருந்து புள்ளையால அந்த ஒண்ணுக்கு மோசனுக்கும் என்ன வேதனை படுவா தெரியுமா?
இன்னமும் அந்த குழந்தையால என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. இன்னைக்கு அந்த ஹாஸ்பிட்டல்ல அத்தனை பேர் வந்த பிறகுதான் அந்த திருவொற்றியூர் ஸ்டேஷன்ல இருந்து போலீஸுங்க வந்தாங்க. அந்த போலீஸ்காரில் ஒருத்தவங்க என் தோள் மேல கையை போட்டுக்கிட்டு சொல்ற வார்த்தை, அம்மா நீயும் நானும் ஒரே குடும்பமான்னு சொல்றாங்க. நான் சொன்னேன், மரியாதையா கையை எடுத்துட்டு வெளியே கூட்டிட்டு போன உன்னை அசிங்கப்படுத்திடுவேன். இப்படியே தானே அந்த பொம்பளை கிட்ட சொன்னேன். இன்னும் எத்தனை சின்ன பிள்ளைங்களை செத்த பிறகு அந்த வெயிட் பண்ண வார்த்தையை நீங்க அதுல இருந்து எடுத்து எடுப்பீங்க. இன்னைக்கு என் புள்ள படுற வேதனை சொல்ல முடியல என்னால. பதிமூணு வயசு குழந்தைக்கு பேமஸ் போட்டு வச்சிருக்க, எங்கன்னா நடக்குமா? இன்னுமா அவளால சரியா உக்கார முடியல. இது அப்பன்னு சொல்லி விட்டதுக்கு அந்த தண்டனையா? இன்னும் சட்டங்க அதிகமா இருக்கணும், கடுமையா இருக்கணும். இவனுங்கெல்லாம் நடு ரோட்ல நிக்க வச்சு சாகடிக்கணும் இவனுங்களை.
இந்த அநியாயம் நடக்கும்போது உங்க மாமியாரும் அந்த வீட்ல தானே இருந்திருக்கு.
ஆமா,
எப்படி குழந்தைய எப்படி விட்டுச்சு? பார்த்து கெஞ்சி கூத்தாடி தானே கூட்டு போச்சு அந்த பொம்பள.
அவகிட்ட சொல்லிச்சான் என் புள்ள, ஆயா இது மாரி பண்றாரு அப்படின்னு சொன்னதுக்கு அவ சொல்றாளாம், இதெல்லாம் சகஜமா, யார்கிட்டயும் சொல்லாத.
ம். ஐயய்யோ! முதல்ல பெண்கள் தான் பெண்களுக்கு எதிரி.
கண்டிப்பா இது உண்மையாதான் ஆயிடுச்சுமா.
இப்போ அந்த மாமியார் மேலயும் நீங்க கம்ப்ளைண்ட் குடுத்துருக்கீங்களா?
கொடுத்துருக்கு. இன்னும் அவ்வளோ எதுவும் ப பிடிக்கல. இவங்க ரெண்டு அன்னைக்கே உடனே அந்த பெரிய அதிகாரி மூலியமா போனது உடனே இருபத்தி ஒன்னாம் தேதி நைட்டே இவனுங்க ரெண்டு பேருமே பிடிச்சி உடனே ஜெயிலில் போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு எஃப்ஐஆர் காப்பி ஒரு ஒன்னே முக்கால் மணிக்கு ஹாஸ்பிட்டல் இட்டுன்னு வந்து கொடுத்தாங்க. பதினெட்டாம் தேதி நான் கேஸ் கொடுத்தேன்.
ம்.
ஆனால் இவங்க எப்போ அரெஸ்ட் பண்ணாங்க அவனை?
ம்.
இருபத்தி ஒன்னாம் தேதி.
குழந்தை ஹாஸ்பிட்டல் போயி அங்க இருக்கிற டாக்டர்ஸ் வந்து ரிப்போர்ட்ட சொல்லி, அது பெரிய விஷயம் ஆகும்போது தான் கம்ப்ளைண்ட்டுக்கு எஃப்ஐஆர் போட்டு, அ அந்த அப்பனையும், அந்த அண்ணனையும் புடிச்சு ஜெயில்ல போட்டிருக்கு.
அங்கேருந்து போலீஸ் எதுவுமே வரல, எதுவுமே ஹெல்ப்பும் பண்ணல.
ம்.
ஏசி சார் மூலியமா போய் அதுக்கப்புறம் வந்த போலீஸ் அந்த மாதிரி தான் கொஞ்சம் தூரம்.
இப்போ ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஏசி சாருக்கு இந்த விஷயம் எப்படி போச்சு?
இந்த செய்தியாளருங்கெல்லாம் எப்படி நியூஸ் கிடைச்சதுன்னு தெரியல, எல்லாருமே வந்துட்டாங்க.
ஓகே. ம்.
வந்து என்ன ஏதுன்னு ப எனக்கு ஒரு நிறைய ஃபோன் வந்துட்டே இருந்தது ஹாஸ்பிட்டல்ல.
ம். ஹாஸ்பிட்டல்ல இருந்து மீடியாக்கு இந்த விஷயம் வெளியில வந்து நீங்க மீடியால பேட்டி குடுக்குறீங்க.
ஆமா ஆமா, அப்புறமேட்டு தான் இது வந்து ஐ அதிகாரிக்கு.
மீடியால இந்த விஷயம் எல்லாம் நீங்க பேசி பப்ளிஷ் ஆனதுக்கு அப்புறம் தான் ஏசிக்கு இந்த விஷயம் போகி, அப்புறமா உங்களுக்கு ஆக்ஷன் எடுத்து எஃப்ஐஆரே போடுறாங்க.
ஆமா ஆமா ஆமா, அப்புறமேட்டு தான் இந்த சம்பவம்லாம். இப்படி ஒரு சம்பவம்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் போதா உடனே சட்டப்படி, அதாவது எப்படின்னா மேல் அதிகாரி கிட்ட நான் பேசணும் அப்படி கேட்க கூடாது. எனக்கு தெரிஞ்சது உடனே அவனை புடிச்சு ஜெயில உள்ள போடணும், அதுக்கப்புறமேட்டு நீ விசாரணை பண்ணிக்கோ.
சின்ன குழந்தைக்கு நடக்கிற இந்த மாதிரியான அநியாயம்லாம் அந்த குழந்தைய வந்து உயிரோட கொல்றதுக்கு சமமான.
இப்போ இன்னும் கொஞ்ச நாள் போனா என் பொண்ணு இருந்திருக்குமா இல்லையானே தெரிஞ்சிருக்காதுமா. அது நான் கும்பிட்ற என் தேவன் தான் என் பிள்ளைய கொண்டுட்டு வந்து விட்டுட்டான். அதுக்கு என் கடவுளுக்கு நன்றி நான் செலுத்துறேம்மா. அவன் அண்ணன் பையன் அதுக்கு மேல ஒரு சைக்கோ.
அவனுக்கு வயசு என்னங்க?
அவனு பத்தொன்பது வயசு ஆகுது. அவனும் கஞ்சா அடிப்பான். இப்போ இந்த போதை பொருளால நிறைய இடத்துல பிள்ளைங்க நாஸ்தி ஆகுது. ஒரு ஒரு பிள்ளைங்க தப்பிச்சு வந்துடுது, ஒரு ஒரு பிள்ளைங்க செத்தே போயிடுது. இன்னும் என்னதான் பண்ணிட்டு இருக்காங்க?
இந்த மாதிரி போதைக்கு அடிமையானவங்களால குழந்தைங்களுக்கு பாதுகாப்பே இல்லை, நிறைய குழந்தைங்களோட வாழ்க்கை வீணா போகுது அப்படின்றீங்க.
ஆமா, கண்டிப்பா.
ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் மட்டும்தான் இருக்கு, இதுக்கான பதிலே இல்லை.
ஆமா. இல்லையே. ஆனா அங்கங்க அந்த போதைக்கு தடுப்பு மையம் பெருசா கொட்டை எழுத்துல அங்கங்க போர்டு இருக்கு, கீழே நம்பர் இருக்கு. நம்பர் போட்டா ஃபோன் எடுக்க மாட்டாங்க.
எஃப்ஐஆர் போட்டு அந்த ரெண்டு மிருகத்தையும் ஜெயிலுக்குள்ள தள்ளியிருக்கீங்க அப்படின்னா அது உங்களோட தைரிய குணத்தை தான் காட்டுது. நீங்கள் மட்டும் தைரியம் இல்லாமல் இருந்திருந்தா இன்றைக்கி அந்த விஷயமே நடந்திருக்காது. இந்த தப்புக்கு தண்டனையே அவங்களுக்கு கிடைச்சிருக்காது. இதுக்கு மேலே இந்த கேஸ் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கம்மா?
ஃபோன் ஃபோன் மூலியமாக தான் பேசிட்டு இருக்காங்க. நாங்கள் என் எதுவாக இருந்தாலும் கால் பண்ணி சொல்கிறோமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, எல்லாம் என்கிட்ட இருக்கு, என்கிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கு.
பட் ரிப்போர்ட்ஸு, ஹாஸ்பிட்டல் ரிப்போர்ட்டு எல்லாமே கரெக்டாக பதிவு பண்ணி வச்சுருக்காங்க. குழந்தை எப்படி இருக்கா இப்போது?
ஆ இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. ஆனால் பலவீனமாக, ரொம்ப பலவீனமாக இருக்கா. பேம்பஸ் போட்டே தான் இருக்குது. மோஷனுக்கும் யூரினுக்கும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கா புள்ள.
டேப்லெட்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க.
டேப்லெட் கொடுத்துருக்காங்க. இப்போ வருது அவளுக்கே தெரிய மாட்டேங்குது. மோஷனும் யூரினும் வருது அவளுக்கே தெரியல. அதனால பேம்பஸ் போட்டுகிட்டே இருக்கா.
குழந்தை எப்படி பேசுகிறாம்மா? அவளோட மனநிலையை மாற்றுறதுக்கு என்ன என்ன பேசிகிட்டு இருக்கீங்க குழந்தைகிட்ட?
நல்லாதான் இருக்கா. ஆனால் இருந்தாலும் திடீர் திடீர்னு அந்த பயம், அந்த பயம் நடந்த சம்பவம் வந்து நினச்சி பயப்படுறா பாப்பா.
இருக்கு.
இப்படி ஆயிடுச்சு. கண்ணை ஒரு ஒரு டைமில் சொல்கிறா, அம்மா என்னை பண்ண மாதிரி வேறு யாருன்னா பண்ணிட போகிறாங்க, எதனா பண்ணுங்க எதனா பண்ணுங்கன்னு சொல்லுறா. ஒரு டைமில் டல்லாக இருக்கா. என்ன பாப்பா என்ன வேணும், எதனா வேணுமா அப்படின்னு கேட்டால், இல்லை இல்லை ஒன்றும் இல்லைம்மா, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறா. அவ கே ஒரே கேள்வி, நான் எப்போ ஸ்கூல் போவேன்? இப்போ ஸ்கூல் போயிட்டா அவளை அப்படியே மாறிடுவா. எனக்கு தெரு எனக்கு தோணுது.
கொலையை விட ரொம்ப கொடுமையானது தான் சின்ன சின்ன பெண் குழந்தைங்களுக்கெல்லாம் நடக்கிற பாலியல் வன்கொடுமை. அது உங்கள் குழந்தைக்கு நடந்திருக்கு. நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் அவ்வளோ போராடி இருக்கீங்க, கேஸை ஃபைல் பண்ண வச்சுருக்கீங்க. இது மாதிரி இன்னொரு குழந்தைக்கு நடக்கக்கூடாது அப்படின்னா சமூகத்தில் என்னென்ன மாற்றங்கள் வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கம்மா?
சட்டங்கள் கடுமையாக இருக்கணும். பொதுவாக யாருக்கு ஒரு கம்ப்ளைண்ட் போனாலும் இழிவாக நடத்தக்கூடாது, ஏ ஏளனமாக பேசக்கூடாது. கம்ப்ளைண்ட் அவங்கள வந்து நாங்கள் வந்து எங்களுக்கு கம்பளி விரித்து மரியாதை செலுத்தி கூ கூப்பிடுங்க நாங்கள் கேட்கல. கொலைக்கு சமம் இந்த தானே இந்த இது தப்பு, அதுக்கு நீ மன்னிச்சுவிடு, வார்னிங் பண்ணிவிடு, தப்பு. அதனால அந்த அதிகாரிகளை மாற்றி அந்த வேலையிலேருந்து அவங்கள எடுத்துட்டு நல்ல அதிகாரி அந்த இடத்துல போடுங்க.
சட்டங்கள் கடுமையாக்கி தண்டனைகள் உரிய நேரத்தில் கிடைச்சி அதை வெளிப்படையாக செய்திகளில் தெரியப்படும் போது மட்டும்தான் இந்த மாதிரி குழந்தைங்களுக்கான அக்கிரமமும் அநியாயமும் நடக்காமல் தடுக்க முடியும்.
கண்டிப்பா. கண்டி
அது நடக்கணுங்கிறது தான் எல்லாரோட வேண்டுகோளாவுமே இருக்கு.
நாலு பேர் நாலு விதமாக பேசுவாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம உலகத்தில் வாழவே முடியாது. நாலு பேர் நாலு குறை சொல்ல தான் செய்வாங்களா, சரி நம்ம வாழறதுக்கு வழி சொல்ல மாட்டாங்க.
அதனால பெண் பிள்ளை வச்சிருக்க தாய்மார்கள் கண்டிப்பா சொல்றேன், கட்டின கணவனா இருக்கட்டும் இல்லை உங்களை பெத்தவரா இருக்கட்டும், யாரு தான் பிள்ளைகிட்ட தப்பா நடந்துக்கிட்டாங்க, அந்த பேட் டச்சு அப்படின்னு பிள்ளை வந்து சொல்லும் போது அவனை தைரியமா வெளியே கொண்டு நடு ரோட்ல கொண்டுட்டு வந்து செருப்பால நாலு அடி அடிச்சு ஸ்டேஷன்ல இட்டுன்னு வந்து ஒப்படைங்கம்மா. இல்லையா ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் எடுக்கல, உங்களால என்ன பண்ண முடியுமோ அவனை பண்ணுங்க, நார் நாரா ஆக்கிடுங்க. நார் நாரா ஆக்கி அப்புறம் ஸ்டேஷன்ல இட்டுன்னு வந்து நீங்க கம்ப்ளைண்ட் எடுக்கல நான் எதுவுமே பண்ணேன்னு சொல்லிடுங்கம்மா. கேட்டா அதே வார்த்தை நீங்க சொல்லிடுங்க, மன்னிச்சிடுங்கம்மா, தெரியாம பண்ணிட்டேன், முடிஞ்சிச்சு, அவ்வளவுதான். எனக்கு தெரிஞ்சது இதுதான்.
சூப்பர்மா, சூப்பர். நாலு பேர் பேசுவாங்கன்னு வாயை மூடிட்டு இருக்காதீங்க. தப்பு எங்க நடந்தாலும், வீட்டுல நடந்தாலும், ரோட்ல நடந்தாலும், யாருக்கு நடந்தாலும் தப்பை தட்டி கேளுங்க. தப்பை தட்டி கேட்கறவங்களுக்கு ஆதரவா இருங்க. இவங்கள மாதிரி ரொம்ப தைரியமா பேசணும் முதல்ல. அதனால தான் இன்னைக்கு இவங்களுக்கும் இவங்க மகளுக்கும் நியாயம் கிடைச்சிட்டு இருக்கு.